கிறுக்கு குந்தாணி, எப்படி நல்லா என் வீட்டு பிரியாணி எல்லாம் தேர்த்து தின்னுட்டு இருக்கிறாளா? கிளவி. இவ வீட்டில் ஆக்கி போட்டாலும் அங்கேயும் தின்றது இங்கேயும் தின்றது ஊருக்குள்ளேயும் தின்றது. தின்றுட்டு பண்டாரம். அடுத்தவங்க வீட்டில் வந்து சோறு அவங்களுக்கு இருக்கா இல்லையான்லாம் பார்க்கறது கிடையாது. உள்ளே போய் பார்த்துக்கிட்டு தானே இருக்குது கச்சேரி. என் மாமியாருக்கு எல்லாம் என் மாமியாரை சொல்லணும். வெளியில் போனவ இன்னும் சாப்பிடாம போனால வர மாட்டாளா சாப்பிட மாட்டாளான்லாம் நினைக்காத. தட்டு தட்டாக போட்டு வந்து கொடுத்துருக்கு பாரு. மட்டன் விற்கிற விலையில ஆளையும் மொகரையும் பாரு, மொகரையும். இங்க பாரு டீ, வா, நமக்கு நின்று பேசுறதுக்கு நேரம் இல்லை பார்த்துக்கோ. எனக்கு பசி உயிரை போகுது, வா போய் சாப்பிடுவோம். போகிறதுக்குள்ளே மிச்ச சோறையும் காலி பண்ணாலும் காலி பண்ணி விடுவாங்க. வாடி.
ஏட்டி என்னம்மா முக்கியமான வேலை இருக்கு அத்தை, 6 மணிக்கு தான் வருவோம், மீட்டிங் அத்தனை மணிக்கு தான் முடிக்கிட்டுன்னு சொன்னீங்க. ஏட்டி என்னடி பண்ணிட்டு வர? சீக்கிரமாக வந்துருக்குறியம்மா. என்ன போன காரியம் என்ன ஆச்சு?
அடா அதை ஏன்த்த கேட்குறீங்க? ஒரு முக்கியமான பணம் சொல்லியாக போனேன். நேற்று சாயங்காலத்துலேருந்து ரெண்டு அதிர்ஷ்டம் இல்லாத கட்டையை பார்த்துப்புட்டு அதுலேருந்து எனக்கு ஒன்றும் விடிய மாட்டேங்குது, ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது அத்தை. சரி எனக்கு பேசுறதுக்கு வேணாம் இல்லை, நான் உள்ளே போகிறேன், பசிக்குது எனக்கு வர.
ஆமாம், நேற்று என்னமோ ரெண்டு அதிர்ஷ்டம் இல்லாத கட்டவளை பார்த்துட்டு போனோம், அதனால் ஒன்றும் விடியலன்றால என்னவா இருக்கும்? யார் மூஞ்ச பார்த்துட்டு போனாலுவோ? நமக்கும் தெரிஞ்சதுன்னா நம்மளும் அந்த மூஞ்சிவளை பார்க்காத கொள்ளாத போக முடியல. இந்த ஊரில் பாதி பேர் இப்படித்தான் வந்துடுறாள் எகிட்டால. எங்கே போகிறோம் எவிட்ட போகிறோன்னு நோண்டி நொலை பறித்து கேட்டுக்கிறாளுவோ. கேட்டுக்கிட்டு போகிற இடம் எங்கன்னு வர கேட்டுக்கிறாளுவோ. போகிற இடம் போகிறதுக்கு விடியவா போகுது. ஆமாம், நேற்று சாயங்காலம் இவ்வளோ நம்ம வீட்டுக்கிட்ட நின்றுக்கிட்டு இருந்தாளுவல, என்ன இது ஒன்றும் புரிய மாட்டேங்கிற. அட கன்றாவிய கன்றாவியா. நேற்றில் நாங்கள் ரெண்டு பேர்ட்ட நின்றுக்கிட்டு இருந்தோம். இவன் அந்த பஞ்சவர்ணம் இருந்தா வேற யாரை பார்த்துருப்பாய்வோ? அப்போ எங்கள் ரெண்டு பேர்ட்டன்னு சொல்லிட்டு போகிறாளாவா மறைமுகமா? அட கடவுளை. ஏண்டி அக்கா இங்கே பாருட்டி. நம்மள ரெண்டு பேரும் அதிர்ஷ்டம் இல்லாத கட்ட மூதேவி விடியல போன இடம் ஒன்றும் விடியலன்னு சொல்லிட்டு விட்டு போறா மறைஞ்சி. என்னமோ உக்காந்துக்கிட்டு வீட்டில் வந்து பிரியாணி திங்கிறா. பிரியாணி நீ பிரியாணியை திங்கிறதுக்கு ஏதாவது கம்முன்னு கிடக்கலாம் சும்மா. ஏட்டி அப்போ நம்மளாட்டி சொல்லிட்டு போறாவா? ஏட்டி என்னட்டி இப்படி இருக்கிறாளுவல? ஏட்டி நம்ம அப்படிப்பட்ட அதிர்ஷ்டம் இல்லாத கட்டையாட்டி நம்ம. ஏட்டி என்னடி இது நூறே இருந்தாலும் நேற்று சாயங்காலம் பார்க்கறதுக்கும் காலையில தூங்கி எந்திரிச்சு பார்க்கறதுக்கும் ஒரு வித்தியாசம் இல்லையாட்டி? ஏட்டி ஏன் பங்கச மாடு உன் மருமவ என்னடி இம்மா வாய் கட்டு விட்டு வச்சுக்கிறா, என்னம்மா அவ பேச விட்டுவிட்டு இவ வேடிக்கை பார்க்குறாளம்மா நம்மளை கேள்வி கேட்க வச்சு. ஏட்டி நீ ஒன்றுமே கேட்க மாட்டியாட்டி அவளை? ஏட்டி என்னடி நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க? சீ, உன் வீட்டில் ஒரு வாய் சோறு திங்கிறதுக்கு என்னடி இப்படி சிரிப்பா சிரிக்க வச்சுட்டு போட்டாளாவா? ஏட்டி ஏட்டி இங்கே பாருட்டி, உன் மருமவ இந்த மாதிரி வேலையெல்லாம் பாட்டுருக்குறா. நாங்கள் போயிட்டதுக்கப்புறம் நீ என்ன ஏதுன்னு கேளு, கேட்கலன்னு வச்சுக்க நாளைக்கு உனக்கும் அந்த நிலமை தான் பார்த்துக்க. உன் மாமா இருக்கானே அவன் மண்டையிலையும் மைய தடவி விட்டுட்டான்னு வச்சுக்க, நீ நடக்க வேண்டியதான் என்ன மாரி தெரு தெருவா வாங்கிட்டு இருந்துக்கிட்டு. இவ்வளோ தெரு தெருவா வாங்கி திங்க சொல்லி உன் மருமவளா சொன்னா, இல்லை இவன் மாமன் மக்க மனுஷன் சொன்னாங்களா? ம், இது வாய் ருசி எடுத்து போய் அங்கே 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 வாயை வச்சு திங்கிட்டு வருது. ம், என்னமோ மற்றவங்க மேலே பழைய தூக்கி போடுறா பாரு. இவ சோறு திங்கிறதுக்கு எங்கெங்கே போகிற போகிற இடத்துல கறி மீன் எறா பொறா சொரான்னு இருந்தாக்கா நல்லா தின்னுபடுறா. ம், அந்த வீட்டில் திங்கலாமா வேணாமான்னு கூட யோசிக்க மாட்டேங்கிறா. நல்லா வெளுத்து கட்டி போடுறா. அடுத்தது சொல்லி போடுறா பைத்தியக்காரி மாரி. ம், என்னைய வாங்கிட்டு வந்து விட்டுட்டாங்கன்னு. இந்த மாரி எவ்வளவும் வீட்டில் உள்ள மான மரியாதை வாங்கி போல தானா? ச்சீ, என்ன சென்மமோ தெரியலம்மா.
ச்சீ, இந்த வீட்டில் ஒரு குண்டான் பிரியாணி ஆக்கி வச்சுக்கிட்டு போனேன். போயிட்டு வர்றதுக்குள்ள ஒரு பிரியாணி ரவ்வோண்டு கிடக்குது பாரு, சட்டியை ஒட்டிக்கிட்டு. என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. போ, ஆக்கி வச்சு வீட்டில் இருக்கிற உள்ள ஆள் திங்கிறதுக்கு விடிய மாட்டேங்குது. எங்கிலேருந்தே வந்து தின்னுப்புட்டு போகுதுங்க பாரு நல்லா.
ஐயோ ஏட்டி, என்னட்டி உன் மருமவ பாத்திர பண்டத்தெல்லாம் உடைக்கிறா? ஏட்டி என்னட்டி என்ன நடக்குது? ஐயோ வெறி கிரி பிடிச்சிச்சா அவளுக்கு? ஏக்கா என்னன்னு தெரியலையக்கா. ம், என்னத்துக்கு உள்ளே போய் பாத்திர பண்டத்தை உடைக்கிறான்னு தெரியலையே. ம், இருக்கா நான் போய் என்னன்னு கேட்டுக்கிட்டு வந்துடுறோம். நீ சாப்பிடு, நீ எதுவும் மனசில் வச்சுக்காத. உனக்கு தான் அவள் பாத்திரத்தை போட்டு உடைக்கிற பட்டுக்க. ம், ஏக்கா அவள் வேற ஏதோ கோவத்தில் போட்டு உடச்சிக்கிட்டு இருக்கிறாக்கா. ம், நீ நல்லா சாப்பிடு, இதை வந்துடுறோம். ஐயோ, போய் பாருட்டி, உன் மருமவ என்னடி ராட்சச குணம் கொண்டவளாட்டுக்கிட்டு. ஏட்டி என்னடி திங்க போனவ இப்படி ஆடி பாத்திரத்தை போட்டு உடைக்கிறாளா? என் பைத்தியக்கார மாடு, நீ உள்ளே போய் என்னன்னு கேளுட்டி. ஏக்கா என்னக்கா இவ இப்படி இருக்கிறா? ம், ஆம்பளை கூட தேவலாம் போடுறக்கு இந்த வீட்டில் மருமவ ராஜ்யம் கொடி கட்டி பறக்குற. ஏக்கா நம்ம இதை விட்டே வைக்கக்கூடாதுக்கா. ஏன் மருமவளை தீட்டு கட்டிட்டான். ம், வெளிநாடுக்கு ஓடியே போனா பாரு. ஓ மருமவளை நல்லா உட வாங்கி வச்சு நல்ல ஓரளவுக்கு திருத்தி வச்சுக்கிற. இப்போ என்னமோ ஆறா அவளையும் அரைக்கிடலான்னு வச்சுக்க. ஆனால் இந்த சொல்லி மாட்டை அடக்கவே முடியாது போடுறக்க. பாவம்க்கா இந்த பங்கசம் அக்கா, எல்லாரும் ஒரு பண்ணி அவ குடும்பத்தை நல்ல வழிக்கு கொண்டு வரணும்க்கா. பாரு எப்படி ஓடுறா பாரு நாய்க்குட்டி கணக்குல மருமவ கூப்பிட்றான்னுட்டு. ஐயோ அவ சத்தம் கொடுத்தாலே இவ ஆடுறா அசைறாள. ம், நடுங்கி போயிடா நிற்கிது இந்த அக்கா. கட்டி வாயை மூடிட்டி உள்ள என்னமோ பேசுறாளோ என்னன்னு கேப்ப இருட்டி.
ஏன் அத்தை, காலையில் 1 கிலோ பிரியாணி போட்டு செஞ்சுட்டு உங்கள் பேரன் அவன் தின்னுட்டு போனான், நீங்கள் சாப்பிட்ருக்கிறீங்க. அதோட இந்த மொட்டைச்சி பொம்பளை தான் தின்னுருக்கிறா. இங்கே சட்டியில் சோத்தையே காணுமே, கறி காணுமே. கறி விற்கிற விலைக்கு இந்த மாதிரி பொம்பளைலாம் வந்தால் ஏன் அத்தை சோறு போட்டு இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க நீங்கள்? ஒழுங்கா அவங்கள துரத்தி விடுங்க அத்தை. அவங்க வந்தாலே நம்ம வீட்டில் உள்ள பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிடும் பார்த்துக்குங்க. நான் வர தெரியாமல் சையாவை வர சொல்லிவிட்டு வந்துட்டேன். சையாவும் வந்துட்டாள சாப்பிட்றதுக்கு. இப்போ என்ன அத்தை பண்ணுறது? எப்படி தட்டு தட்டா தின்றா பாரு, பண்ணி கிடக்கல இந்த பொம்பளை. இவ வீட்டுக்கெல்லாம் போய் சாப்பிட போனோன்னு வச்சுக்கா, சோறு திங்கிறதே முறைக்க குறு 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 குருன்னு வெறி நாய் பார்க்குற மாதிரி பார்த்துட்டு உட்காந்துருப்பா இந்த பொம்பளை. என்னமோ நல்ல பொம்பளை மாட்டோம். அவ கூட நீங்கள் என்ன இப்படி க்ளோஸாக உட்காந்துக்கிட்டு நல்லா கதை அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஏன் அத்தை, இதெல்லாம் என்ன பழக்க வழக்கம்னு எனக்கு தெரியல அத்தை. ஊருக்குள்ளே இப்போதான் உங்கள் பேச்சே அடிபடாத இருக்கு, இனிமே அடிபட்டுரும் அத்தை.
ஐயோ அக்கா.
ஐயோ அக்கா, என்னக்கா இது? உனக்கு அவ சோத்தை போட்டு கொடுத்துட்டு போட்டு என்னக்கா இந்த மாதிரி பேச்சு பேசுகிறாளா இந்த சொல்லி பாடு. ம், அவன் மாமியால போட்டு கிழி கிழின்னு கிழிக்கிறாளக்கா. ஐயோ, உனியும் சொரண இந்த சோட்டை தின்னுக்கிட்டு உக்காந்துருக்கிற பாரு. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலையாக்கா. அட கொடுமையா கொடுமையா ஏக்கா, எந்த வீட்லேயும் சோட்டை போட்டு கொடுத்துட்டு இந்த மாதிரி வேலை பாப்பாளுலாக்கா. அட கடவுளே, சீ, இந்த சோறு தட்டை கரைச்சி கடைச்சி விட்டு வாக்கா போவோம். இந்த மாதிரி ஒரு சொர்ண கட்டை சோறு திங்கணும்னு நமக்கு அவசியம் இல்லை பாட்டுக்கா. நம்ம வீட்டில் நாய் பையெல்லாம் திங்குது, இங்கே வந்து நீனு இந்த சோட்டுக்கு தான் கெச்சம் கொண்டு போயிட்டியே பாரு. அவன் நல்லா சங்க சங்க கேட்கறாள் அவன் மாமியால. சீ, வாக்கா போவான். ஏட்டி நான் கேட்டுக்கிட்டு தாண்டி இருந்தோம். ம், ஏட்டி என்ன மாதிரி பேச்சு பேசுகிறா பாருட்டி. ஏட்டி இந்த சோறை தின்னுருக்கு எனக்கு வேணும் டி வேணும். ம், நல்லா வாண்டி எடுத்துட்டு வச்சு எடுத்து வாசலில் வச்சுட்டு போகலான்னு பார்க்குறேன் நான் தின்னுட்டேன். ம், ஏட்டி சோறை போட்டுவிட்டு எவட்டி இப்படி பேசுகிறா? ஐயோ, இந்த சோறு தின்னுறது எனக்கு செரிக்காத போட. ம், ஏட்டி, ம், இந்த மாதிரி மானங்கட்ட சோறு திங்கணும்னு நமக்கு அவசியம் இல்லட்டி. என் மாவன் மாதம் 50,000 சம்பளம் வாங்குறான். ம், என் பேத்தி மாதம் 5 லட்சம் சம்பளம் வாங்குறான். ம், என் வீட்டில் மட்டனுக்கு வழி இல்லையாட்டி. ஏட்டி இவ என்ன மாதிரி பேச்சு பேசி அவளை கிழி கிழின்னு கிழிக்கிறாளாட்டி உள்ளாரா. ம், ஏட்டி இவளை சும்மாவே விட மாட்டேன்டி நானும். ஏட்டி வாட்டி போவோம். எனக்கு ஒன்றும் சொல்ல முடியல, ஆத்திரமாக வருது ஆத்திரமாக வருது. எப்பா நான் ஒன்றும் சொல்லி சிரிக்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதக்கா. ம், எனக்கு சிரிப்பு வந்து போச்சு பார்த்துக்க. ம், ஏக்கா இருக்கா, அதுக்கு இந்த பங்கசாக்கா என்ன சொல்லுதுன்னு கேட்டுக்கிட்டு போயிடுவோம். ஒருத்தி பக்கத்தை மட்டும் கேட்டுக்கிட்டு போனான்னு வச்சுக்கா, ஒருவேளை இந்த பொம்பளையும் அவன் மருமவளுக்கு சால்ரா தட்டாளா இல்லை நமக்கு சப்போர்ட்டாக பேசுகிறாளான்னு தெரிஞ்சுக்காத எழுத்தம் கவுத்தனு போகலான்றீங்க. இருக்கிறாக்கா உன்னைய நல்லா கேள்வி கேட்குறாள் போகிற போகிற இடத்துல. ஏக்கா கொஞ்சம் கூட உனக்கு பொறுமையாக இல்லை பார்த்துக்க. இருக்கா சித்த நேரம் இரு, இன்னும் என்னென்ன பேசுகிறாளோன்னு கேட்டுக்கிட்டு போவான். அட்டியா ஏ கிறுக்கு மாட்டை என்ன சோறு தின்னு சொல்லி அம்மா மானபங்க பட்டுக்கிட்டு இருக்கிறா. என்னமோ இன்னும் நாலு கதையை கேட்டுக்கிட்டு போவோம்னு சிரிச்சுட்டு கொண்டு பாரு. என்ன பேரானந்தமாக இருக்க மாட்டேங்குது இவருக்கு. ஐயோ ஏட்டியா என்ன இந்த மாதிரி கேள்வி கேட்கறாளா? எனக்கு சங்க கங்க இருக்கா இல்லையா? உன் கூட சேர்ந்துக்கிட்டு அட்டடி என்ன பேசுகிறா அட்டடி என்ன பேசுறான்னு கேட்டுக்கிட்டு என் உயிர் இங்கேயே போக வச்சுடா படுற இவா. ஏட்டியா உன் கூட வந்ததுக்கு வராமலே இருக்கலாமா நானும்? ம், ஏட்டி வாட்டி என்னமோ சிரிச்சுக்கிட்டு அட்டடி என்ன பேசுறான்னு கேட்போன்றாளா இவா. ஏக்கா நீ என்னக்கா அலூசி மாரி பேசுறியா? இப்போ உனக்கு அவ உள்ளே போய் பேசிட்டாள்தானே தெரிஞ்சுட்டு இவ குணம், இதே மாதிரி இவ மாமியா குணம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்க்கா. நீ வீட்டில் கம்முன்னு கிளம்பிட்டேன்னு வச்சுக்கா, அவன் நல்ல உள்ள கட்டவள அவகிட்ட நம்ம நல்லா கதையும் உண்மையும் சொல்லிக்கிட்டு கிடப்போம் பாட்டுக்கா. அதனால அவள் என்ன பேசுறான்னு கேட்டுக்கோங்கக்கா. கரெக்டாக தான் சொல்கிறேன். ஆனால் எனக்கு ஒரே ஆட்டம் தாங்க முடியல பாட்டுக்கா. ஏட்டியா இந்த சோறு கிடைக்காத திங்க விட்டு திங்கிறோம். ஆமாம் ஆமாம், நீ நடிக்காத, உன் கதை எனக்கு தெரியாதா? என்னமோ ஆட்டுக்கறின்னு வாயை பொழந்துக்கிட்டு தானே சோறு போட்டு வாடினேன். இந்த இடத்த விட்டுரு, அவ கூட நவரவே கூடாது இந்த சோட்டை தின்னுட்டு போகிற வரைக்கும். அப்போ இந்த மாதிரி இருந்தால் அப்புறம் மானமங்க பட வேண்டிட்டான். நான் என்ன சொல்கிறதுக்கு இருக்கு. சரி அது கிடக்கட்டும் இருக்கா. அந்த அக்கா எதுவும் பேசிட்டு கேட்போம். எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சா? ம், ஆனால் அப்போ நான் திங்கணும்னு நினச்சேன், சாப்பிட்டுட்டான். ஆனால் இப்போ எனக்கு ஏன்டா சாப்பிட்டோம்னு இருக்கு. ம், என் மான மறுவாட போச்சு இவ வீட்டுல. ம், ரவ சோறு தின்னுருக்கு எனக்கு என்ன கேள்வி கேட்டுக்கிறா பாரு இந்த சொல்லி மாடு உள்ளார.
சொல்லி வர வர நீ பேசுறது சரியில்லைம்மா, பாத்துக்க. ம் என்னம்மா? ம் யார் அவங்க? யார் எவருன்னு நினச்ச நீனு? ம் நமக்கு சொந்தக்காரங்க டி அவங்க. ம் பத்தாத்துக்கு என்னோட அக்கா. ம் அவங்களுக்கு அவ சோறு போட்டு கொடுத்துட்டு என்னடி இப்படி பேசுகிற? அந்த சோறு கூட இன்னும் அந்த அக்கா தொண்டையில் இறங்கல, அதுக்கட்டில் இம்மா கதை பேசிக்கிட்டு இருக்கிறிய. சோறு போனால் நாளைக்கு வருமுட்டி, மக்க மனுஷால் வந்து போனாங்கன்னா வருவாங்களா டீ? ஏட்டி அந்த அக்கா சொன்னதை கூட நான் உனக்கு கேட்டுக்கிட்டு தான் கேட்கணும்னு நினச்சேன் நான் பாட்டுக்க. ஆனால் நீ பேசுகிற கதையை வச்சு பார்த்தா நீ எல்லா கதையும் பேசிருப்பட்டி. உன்னை பற்றி நல்லா தான் அந்த அக்கா சொல்லிச்சு வந்த உடனே. ம் இந்த மாதிரி பேசி ஒருத்தவங்க மனசை கஷ்டப்பட்டலாமாட்டி? ஏட்டி சொல்லி நீ ஒழுங்கா இல்லைன்னு வச்சுக்க, அப்புறம் என்னெல்லாம் நடக்கும்னு தெரியாது பாட்டுக்க. ஒழுங்கா பார்த்து பக்குவமாக நடந்துக்க. பெரிய மனுஷன் சின்ன மனுஷன் இல்லாத இப்படி எகிட்டு பேசிக்கிட்டு இருக்கிற நல்லா இருக்கட்டும் உனக்கு. ஏட்டி சோறு தாண்டி திங்குறாங்க, அதுக்கு நம்ம இப்படி பேசுகிறாமாச்சி. நான் வெளியில் போகிறேன், இந்த மாதிரி புட்டியெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு நாளைக்கு என் மாமன் வரட்டும், மாமன் கரெக்டாக சொன்னால் தான் சரிப்பட்டு வருவேன். ஏட்டி பார்த்துக்கட்டி ஏட்டி அம்புஷம், நம்ம அவளை தப்பாக நினச்சி விட்டோம். அவள் கடைசி வரைக்கும் நமக்காக அவள் மருமகிட்ட எப்படி பேசுகிற பாட்டியா? ம் இருந்தாலும் அவன் மருமவ நம்மளை இந்த மாதிரி கேள்வி எனக்கு கேட்டுக்கவே கூடாது டி சோட்டுக்கு. ம் ஆனால் இவ நல்லா எப்படி பேசுகிறா பாரு, நமக்கு சப்போர்ட்டு போட்டு. ம் சரி இருக்கட்டும், என்னைக்கா இருந்தாலும் நம்ம பங்கச்சத்தை மட்டும் விட்டுறக்கூடாது டி. ம் அவ நம்ம எப்படியெல்லாம் ஒன்றா இருந்தோம், அதனால தாண்டி அவள் நல்லா நமக்கு சப்போர்ட் பண்ணுறா. ம் பின்ன என்ன பின்ன ஒரு மருமகாரி இப்படி பேசுகிறாள், இது மாதிரி கேட்டு தாண்டி ஆகணும். ம் இல்லை நம்மளை என்னடி நினைப்பாளுவோ? ம் இருக்கு இருக்கு என் மருமகிட்ட போய் இவ பேச்சே கேட்காத அளவுக்கு பண்ணி விடுறேன் பாரு. நானும் ஒரு நல்ல கோயில் குளமா போய் பார்த்து மாந்திரிகம் ஏதாவது செய்யலான்னு பார்க்குறேன்டி. ம் இந்த மைய மந்திரம் எங்கே வைக்கிறாளோன்னு தெரியல. ஃபஸ்ட்டு வைக்கிற மைய இவளுக்காக தான் இருக்கும். ம் இவளை என் மருமகிட்ட இருந்து நான் பிரிக்கல பாரு. என் பேர் மொட்டை சீலில் பாட்டுக்க. ம் என்னம்மா பேசுகிறா பாரு. ம் ஏட்டி அன்னைக்கு என்னென்ன நம்மளை தூக்கி செயலில் போடுறா, இன்றைக்கி என்ன தூக்கி சோட்டுக்கு இம்மா கேவலமாக பேசுகிறா. ம் ஏட்டி இவன் மட்டும் எங்கள் வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு நல்லா சட்டமாக திங்கிறாளாட்டி, நான் எதுவும் கேட்குறேன்னா சொல்லு பார்ப்போம். ம் அட கடவுளை கடவுளை, இந்த மாதிரி நான் அசிங்கப்பட்டதே இல்லையாட்டி. ஆமாம், நீ இதெல்லாம் நடக்கணும் தெரியாததான் சோறு தின்ன. என்னம்மா நடிப்பு நடிக்கிற பாரு. சரி ஏந்திரி, இந்த சோத்து தட்டை அப்படி வச்சுவிட்டு வா போவோம். நீ அழுது நடிச்சதெல்லாம் போடுவோம், நடிப்பு எனக்கு தெரியாது, நான் பிடிச்சி வா போவோம். எப்படி கரெக்டாக தான் இவ கண்டுபிடிக்கிறாளா தெரியல இந்த அம்புஷம் மாடு. ம் என்னம்மா நமக்கு ஆசையாக இருந்தது துண்ணுப்புட்டோம். அவள் அநேகம் கேள்வி கேட்டால் கேட்டுக்கிட்டு போகிறான். ஆனால் பங்கசம் நம்ம மேலே பாசம் வச்சுக்கிறா, அதுக்கு நம்ம உண்மையாக இருக்கணும். சரி நம்ம கிளம்புவோம். இதில் வர இம்மா சோறு இருக்க, இதை வச்சுட்டா போகிறது ஒரே வழியாக திண்டு கிளம்பிடுவோம். ஆனால் அக்கா இம்மா கேள்வி கேட்டு அந்த சோட்டை விடாத திங்கிரியாட்டி. ம் உனக்கெல்லாம் சோடு சோறனா இல்லவே இல்லை படக்கு. அவள் அம்மா கேள்வி 10 கேள்வி பசம் நல்லா பசமாக வச்சு கொடுக்குறா. ம் மேலும் மேலும் திங்கிற பருவம் சொரணக்கட்ட கறியில். எக்கா நான் ஏஞ்சி போகிறோம், அவள் வெளில வரத்துக்குள்ளே நான் கிளம்புறேன் இந்த இடத்த விட்டு. எனக்கெல்லாம் சூடு சொரணை இருக்குக்கா, என்னால் முடியாது சாமி, ஒன்று மாதிரி ஆக்கி கொடுத்துக்கிட்டு உக்காடா. ஏட்டி மறந்து வாயில் வச்சு புட்டுண்டி. ம் இவ என்னம்மா இப்படி பண்ணுறாளா? ம் சரி சரி வாட்டி போவா. எக்கா எக்கா எங்க ஆளை காணோம்? எக்கா எங்கக்கா போனேன்? தோட்டத்து பக்கம் கிடத்து பக்கம் போயிட்டியா? எக்கா என்னக்கா வாசல சோறை வச்சுக்கிட்டு ஆளை காணுமே?
ஐயோ, ஒரு வேளை நாங்கள் பேஷண்ட் எல்லாம் காலை விழுந்துருச்சோ என்னவோ தெரியலையே. இந்த மாதிரி போயிட்டாளா அந்த அக்கா? என்ன நினைப்பா? பங்கச மருமக இம்மா கேடு கட்டத்தனமா கேவலமாக பேசலாம், ஒரு வாய் சோறு திங்கிட்டுக்குன்னு இத்தனை நேரம் ஊர் ஃபுல்லாக பரவி இருக்குமே. என்னத்த சொல்கிறதோ தெரியல. இந்த சொல்லி மாட்டுக்கு எத்தனை வாட்டி சொன்னாலும் புரிய மாட்டுக்குது. இப்போ நான் என்னத்த பண்ணுவேன்னு தெரியலையே. ஊர் ஃபுல்லாக டமரம் அடிச்சு வச்சிருப்பாள்வல. ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு. அட கடவுளை, என்னட்டா கடவுளை கடவுளை, எனக்கு வர்ற சோதனை இருக்கிற. என்னத்த பண்ணுறது? யாரையுமே சோறு சாப்பிடும்போது நோகடிச்சா இப்படித்தான் இருக்கும். நமக்கே நினச்சி பார்க்கும்போது கஷ்டமாக இருக்க. என்னதான் இருந்தாலும் அந்த அக்கா அப்படி பேச.